சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய மைண்ட் ஸ்பேன் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராட்டிடியூடுடைய fifth day practice. Fifth day practice என்னவா இருக்கும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், வெல்த், பணம், பணத்துக்கானது தான். ஆக்சுவலி நம்ம ஊரில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராங்கான ஒரு தாட்டெல்லாம் நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. பணம் சம்பாதிப்பது கஷ்டம், பணம் சிக்கனமாக செலவு பண்ணு, பார்த்து பார்த்து செலவு பண்ணு, அடுத்து பணம் நமக்கு இவ்வளோ தான் கிடைக்கும், இதுக்கு மேலே போணுச்சுன்னா நம்மளுடைய பேராசை, ஒரு ராங் ஒரு இதெல்லாம் நம்ம என்ன பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பிரைனில் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிட்டோம். அதனால தான் இன்றைக்கி நம்ம பீப்புள் மணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுதான் ஃபேக்ட். நீங்கள் ஒரு அப்படியே ஒரு ரிவர்ஸில் சின்ன பிள்ளையில யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு பணம் நீங்கள் சம்பாதிச்சிங்களா, நீங்கள் கஷ்டப்பட்டீங்களா? இல்லை. ஆனால் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிதா? எப்படி கிடச்சிது? அவ்வளோதான். இதுதான் லாஜிக். ஆனால் நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் நமக்கு தாட்டு என்னவாயிடுச்சு அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் சம்பாதிக்கணும். அப்போ நம்ம கஷ்டப்பட்டு தான் சம்பாதிப்போம். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. அப்போ நம்ம அந்த வார்த்தைகளை கவனமாக சொல்லணும். பணத்தை நம்ம ஈர்க்கணும். பணம் நம்ம குறை சொல்ல குறை சொல்ல பணம் எட்டக்க ஓடிடும். அப்போ நம்ம குறை சொல்லக்கூடாது. இதுதான் ஒரே ஒரு லாஜிக். பணம் உங்கள் கையில் இருக்கிற பணத்துக்கு நீங்கள் முதல்ல நன்றி சொல்லணும். நீங்கள் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறீங்க இல்லையா? ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து நீங்கள் மூணு வேளை சாப்பிட்றீங்களா? நீங்கள் ஏதோ ஒரு வீட்டில் தங்கறதுக்கு உங்களுக்கு வீடுன்னு ஒன்று இருக்கா? வாடகை வீடாக கூட இருக்கட்டும், வீடுன்னு ஒன்று இருக்கா? இடம்னு ஒன்று இருக்கா? டெய்லி ஏதோ வேலைக்கு போகிறதுக்குன்னு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வருதா? ட்ரெஸ் எடுக்கிறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிறதுக்குன்னு சம் அமௌண்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது இல்லையா? அந்த அமௌண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நன்றி சொல்லணும். இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு கடமையே. நம்ம யோசித்து பார்க்கணும். குறை சொல்ல குறை சொல்ல நம்மக்கிட்டேருந்து பணம் எடுக்கப்படும். நீங்கள் இருக்கிற பணத்துக்கு நன்றி சொல்ல சொல்ல பணம் நம்மளை நோக்கி ஓடி வரும், பாய்ந்து ஓடி வரும் அப்படின்னு சொல்லுவார் ஆத்தர். நம்ம இருக்கிற பணத்துக்கு முதல்ல thank பண்ண ஆரம்பிக்கணும், மதிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் இப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க திரும்பிட்டு போனாங்கன்னா நீங்கள் திரும்பி அந்த வீட்டுக்கு போவீங்களா? போக மாட்டீங்க. அதே தான் பணமும். நம்மக்கிட்ட இருக்குது பணம், நம்மளை நோக்கி வந்திருக்கு. அந்த பணத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? சரியா மரியாதை கொடுக்கணும், லைக் பண்ணணும் அந்த பணத்தை. அந்த பணத்தை வச்சு ரொம்ப சந்தோஷப்படணும். நீங்கள் சந்தோஷப்பட சந்தோஷப்பட அந்த பணம் அப்படிங்கிறது உங்களை நோக்கி ஓடி வரும். ஒரே ஒரு சென்டென்ஸ் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும், எழுதணும்.
என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி. இந்த ஸ்டேட்மெண்ட் தாங்க இதில் இருக்கிறதுலே ஹைலைட். இதை நம்ம ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண நம்மக்கிட்ட பணம் கொடுக்கப்பட்டன்னு சொல்லிட்டோம். அப்போ நமக்கு எவ்வளோ கொடுத்தாலும் அவ்வளவுக்கும் சேர்த்து சேர்த்து நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்போது பணம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே இருக்கும். இதுதாங்க அதில் இருக்கக்கூடிய உண்மை. சரி, நம்ம என்ன பண்ணணும் இன்னைக்கு? நீங்கள் இந்த ஃபோர் டேஸாக என்னென்னலாம் பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் திரும்பி எடுத்து யார் யாருக்கெல்லாம் நன்றி சொன்னீங்களோ, எந்த ஹெல்த்துக்கு எல்லாத்துக்கும், எந்த ரிலேஷன்ஷிப்புக்கு எல்லாத்துக்கும் திரும்பவும் நன்றியை சொல்கிறீங்க. சொல்லிட்டு பணத்துக்காக இன்றைக்கி எழுத போகிறீங்க. அடுத்து உங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்துச்சு, நேற்று என்ன நடந்துச்சு, உங்களுக்கு மறக்க முடியாத நிகழ்வுகள், யாராவது உதவி இருப்பாங்க, அதை நினச்சி நீங்கள் நன்றி சொல்லிவிட்டு அதனுடைய எஃபெக்டை நீங்கள் நினச்சி பார்க்கணும். சப்போஸ் இவங்க செய்யாமல் இருந்தால் நமக்கு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி அத்தனை இன்சிடெண்ட்டுக்கும் நீங்கள் நன்றி எழுதுறீங்க. நன்றி எழுதுறீங்கன்னா ஒரு சென்டென்ஸில் எழுதுங்க. இப்போது நீங்கள் சப்போஸ் தவிச்சு போயிருக்கலாம் ஏதோ ஒரு பணத்துக்காக, யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி இருக்கலாம். இப்போ அந்த பர்சனுடைய நேம் எழுதி இவங்க எனக்கு பணம் உதவி செய்ததற்கு நன்றி நன்றி நன்றின்னு எழுதிட்டு, அது கொடுக்கலன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போமோ அதை நினச்சி அவங்களுக்கு மனதார எமோஷனாக நீங்கள் நன்றி சொல்லணும். ஃபுல் ஹிஸ்ட்ரி நீங்கள் எழுதிட்டு இருக்கணும் இல்லை, ஒவ்வொரு லைனில் எழுதுனீங்கனாலே உங்களுக்கு போதும். சரிங்களா? அதுக்கடுத்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்கள் குழந்தை ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதின எல்லாத்துக்கும் சொல்லிடுறீங்க. செகண்ட் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்கள் குழந்தை பருவத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் கிடைச்சிதோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுத்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்களோ, நீங்கள் எது எதெல்லாம் வாங்கும்போது சந்தோஷப்பட்டீங்களோ, அதை வாங்கிறதுக்கு நமக்கு யார் பணம் கொடுத்தாங்களோ அத்தனை விஷயத்தையும் ரீகலெக்ட் பண்ணி நன்றி சொல்கிறீங்க. இது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் சரிங்களா, இதை செய்யும்போது நமக்கு. அதுக்கடுத்து நம்ம ஒரு சென்டென்ஸ் சொன்னோம் இல்லைங்களா, அதை ஒரு ஒரு இருபது ரூபாயோ இல்லை ஒரு பத்து ரூபாய் நோட்டோ இல்லை ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டோ எடுத்து ஒரு சின்ன பேப்பரில் எழுதி அதுக்குள்ளே ஒட்டிடுறீங்க. என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி நன்றி நன்றின்னு எழுதி அந்த பணத்தை உங்கள் உங்கள் பர்ஸில் உங்கள் கையில் வச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் அந்த பணத்தை எடுத்து பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டைம்ஸ் ஆகுது நீங்கள் அந்த பணத்தை எடுத்து எடுத்து பார்த்து நன்றி சொல்லுங்கள். அந்த சென்டென்ஸை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு எங்கிருந்தாவது வர வேண்டிய பணமோ இல்லை, நீங்கள் இப்போ ஒரு ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து ஒன்று வாங்கணும், அது என்ன பண்ணுவாங்க, யாராவது உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு பணம் வந்ததாக அர்த்தம். இல்லை யாரோ ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த பொருள் உங்களுக்கு கிஃப்டாக வரும், அந்த ஒர்த்து உங்களுக்கு பணம் வந்ததாக அர்த்தம். அப்போது பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சேர்ந்து கொண்டிருக்கும், வந்து கொண்டிருக்கும். திடீர்னு உங்கள் ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் போடலாம், திடீர்னு உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ப்ராஜெக்ட் கிடைக்கலாம், ஆர்டர் கிடைக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களை நோக்கி பணம் வந்து கொண்டிருக்கும், பணம் பாய்ந்து வந்து கொண்டிருக்கும். வர்ற அத்தனை பணத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லிட்டு செய்யுங்க. அதுக்கடுத்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அதிலிருந்து ஒரு பர்சன்டேஜாவது சேரிட்டிக்குன்னு கொடுங்க. கொடுக்கும்போது மனதார கொடுங்க.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு பர்சன்ட் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நூறு பர்சன்ட் திரும்பி வரும். இதுதான் பணத்துக்குரிய ஒரு சூட்சமமே. கொடுக்க கொடுக்க பணம் சேர்ந்து கொண்டிருக்கும். நீங்கள் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பல மடங்கு பணம் வரும். பணத்தை பற்றி ஒரு கஷ்டமே கிடையாது. ஒரு நீங்கள் எதையுமே யோசிக்கவே வேணாம். ஒரு சந்தோஷமாக நீங்கள் வந்து பணத்தை பெற முடியும். இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட் உங்களுக்கு லைஃப்பில் கிடைக்கிறத நீங்கள் மனதார பார்க்க முடியும். ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்கள். நன்றி. உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, இல்லை டன்னு போடுங்க. நன்றி, வணக்கம்.